Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு மூணு ப்ளவுஸோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் ஒர்க்கு தான் வந்து பார்க்க போகிறோம். இது நான் வந்து ஸ்டார்ட் பண்ண டைமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சாரீஸ் எல்லாமே வந்து ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு புடவை வந்து ஓரடிக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து அப்புறமே கூட கொடுங்க, ஸ்டிச் பண்ணிட்டு நீங்கள் வந்து புடவை மட்டும் கொஞ்சம் முன்னாடியே முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து புடவை மட்டும்தான் வந்து முன்னாடியே வந்து கேட்டாங்க. நான் தான் வந்து சரி அதோட இந்த மூணு ப்ளவுஸையுமே நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் வந்து இப்போ வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். மீதி இருக்கிற ப்ளவுஸ்லாம் வந்து அவங்க அப்புறமே வாங்கிக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஸ்டார்ட் பண்ண டைம் வந்து ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு மேலே தான் வந்து கட்டிங் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணேன். நான் வந்து முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து மணிக்கு அந்த பத்து மணி ஒம்பதே முக்கால் காட்டவே நான் வந்து இந்த ப்ளவுஸஸ் எல்லாமே முடிச்சிட்டேன். கொஞ்சம் வந்து நான் பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணேன். அதுவும் இல்லாமல் இடையில வந்து ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் டைமும் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு டின்னரை முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திருப்பியும் இன்னொரு ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். நான் இன்றைக்கி உங்களோட என்ன ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம தொழிலில் நம்ம success ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம கொஞ்சம் எஃபர்ட் வந்து போட்டு தான் ஆகணும். கொஞ்சம் இல்லை எஃபர்ட்டு நிறையவே வந்து எஃபர்ட் போடணும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே போய் நீங்கள் வந்து எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அந் அதை விட ரெண்டு மடங்கு எஃபர்ட் வந்து உங்களோட சொந்த தொழிலில் வந்து நீங்கள் வந்து போடணும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து மா நம்மளோட சொந்த தொழிலாக இருந்தால் நம்ம அதிகமாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண தேவையில்லை, நம்ம இஷ்டத்துக்கு வந்து நம்ம இருக்கலாம் அப்படின்னு வந்து நீ நினைக்கலாம். ஆனால் வந்து அதை பார்க்குறதுக்கு வெளியே இருந்து பார்க்குறதுக்கு வேணால் அப்படி வந்து தெரியும். ஆனால் நம்ம நம்மளோட சொந்த தொழிலாக இருக்கிறப்ப நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறத விட ரெண்டு மடங்கு நம்ம அதுக்கு வந்து உழைப்பை வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம நேரம் பார்த்து வேலை செய்யலாம். காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து வந்துடலாம். அதுவே வந்து நம்மளோட சொந்த தொழில் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து நேரம் பார்க்காம உழைக்க கற்றுக்கணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம நிறைய பேருக்கு இருக்கிற தாட்டு நம்ம சொந்த தொழில் அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம் அப்படின்னு தான் இருக்கலாம். ப்ளஸ் அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியும் வந்து அதிகமாக தான் இருக்கும். என்றைக்கு நம்ம அதை எல்லாமே வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோமோ அன்றைக்கி தான் வந்து நம்மளோ நம்மளால் நம்ம தொழிலை ஃபஸ்ட்டு சக்ஸஸ் பார்க்க முடியும். நீங்கள் உங்கள் தொழிலை சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு உங்களோட தொழில் வந்து ரொம்ப பிடிக்கணும். பிடிச்சி நீங்கள் வந்து ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்தா மட்டும்தான் அந்த தொழிலை உங்களால் சக்ஸஸ் பார்க்க முடியும். நீங்கள் பிடிக்காம எவ்வளோ வந்து நீங்கள் அந்த வேலையை வந்து செஞ்சாலுமே ஒரு எவ்வளோ மெனக்கட்டு செஞ்சாலுமே, எவ்வளோ நேரம் காலம் பார்க்காம உழைச்சாலுமே அதில் உங்களால் வந்து சக்ஸஸாக பார்க்கவே முடியாது. அதுதான் வந்து ஒரு மெயினான ரீசன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரம் பார்க்காம உழைக்க கற்றுக்கணும். அதுதான் இன்னொரு ரீசன். நம்ம வந்து இந்த டைம் பார்த்துட்டு வேலை செய்கிறது, நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா இந்த டைமுக்கு போய்ட்டு இந்த டைமுக்கு வந்துடலாம். இதுவே நம்ம தான் ஓனர் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? எந்த டைமாக இருந்தாலும் நம்ம வந்து அதை செஞ்சே ஆகணும். அதே மாதிரி ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஆள் இருக்கிறாங்க, வேலைக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம வந்து அவங்கள நம்பி மட்டும் அந்த தொழிலை வந்து செய்யவே கூடாது. அது எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி. இப்போ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப்புக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வெறும் ஹெல்ப்புக்கு மட்டும்தான். அவங்க இல்லை அப்படின்னா கூட அந்த வேலையும் நம்மளால் வந்து சேர்த்தி செய்யணும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஒரு மன தைரியமும் வந்து இருக்கணும். என்னோடய அனுபவத்தில் தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து எனக்கு ஆளே வந்து கிடைச்சாலுமே அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நான் வந்து முழுக்க முழுக்க அவங்களையே வந்து நம்பி இருக்க மாட்டேன். அவங்கனால முடியல அப்படின்னா இப்போ அவங்களுக்கு ஒரு நாலு ப்ளவுஸு, எனக்கு ஒரு நாலு ப்ளவுஸ் அந்த மாதிரி வந்து எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு நான் சும்மா வந்து ஒரு இதுக்காக எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப இப்போ அன்றைக்கி வந்து அவங்கனால வர முடியல, லீவ் போட்டாங்க அப்படின்னா அவங்க வரல அப்படின்னாலும் அவங்களோட அந்த நாலு ப்ளவுஸையும் சேர்த்து என்னால் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்து டேலண்ட் இருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நமக்கு வந்து ஃபேஸ் பண்ண தெரியணும். அது வந்து இன்னொரு பெரிய விஷயம். அப்புறம் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நமக்கு மொத முதல்ல இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னது அப்படின்னு பார்த்திங்கன்னா பேச்சு திறமை. பேச்சு திறமை ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து நீங்கள் பேச தெரியல அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய கற்றுக் கொடுத்துருவாங்க இந்த உலகத்தில் இருக்கிறவங்க. நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் வந்து அனுபவ அனுபவிப்பீங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும். பேச மட்டும் தெரியல அப்படின்னா அவ்வளோதான், நம்மளை வந்து சுத்தமாக ஏமாற்றிடுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணிவிட்டு காசு வந்து அப்புறம் தரேன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பத்தில் நானுமே வந்து இது எல்லாமே ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் தான். ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா எல்லோரும் என்னை ஏமாத்துறாங்க, யாருக்குமே பாவம் பார்க்கக்கூடாது, சரி பாவம் அப்படின்னு நினச்சா அவங்க தான் அப்படி இருந்தாங்க, இவங்க அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சி நம்ம வந்து பாவம்னு நினச்சி நம்ம வந்து சரின்னு அமௌண்ட்டு வாங்காமல் இல்லை லெஸ் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் வந்து ட்ரெஸ் கொடுத்தோம் அப்படின்னா நான் அடுத்த நாள் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாங்குற வரையும் மட்டும்தான் நம்மக்கிட்ட கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து சரியாகவே நீங்கள் ஸ்டிச் பண்ணலை, எனக்கு வந்து க செட் ஆகவே இல்லை, அங்கே தூக்கிட்டுருக்கு இங்கே தூக்கிட்டுருக்கு, சும்மாவாக கொடுத்தீங்க, காசுக்கு தானே நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று இல்லைன்னா வந்து நமக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட துணி வாங் துணி கொடுக்கறதுக்கு கூட வந்து வரமாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இருப்பாங்க. நம்ம தான் வந்து பார்த்து அவங்க எல்லாத்தையுமே வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒன்று நம்ம அனுபவமாக நம்ம அனுபவித்து அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து கொண்டு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா யாராவது அனுபவப்பட்டவங்க சொன்னாங்க அப்படின்னா அதையாவது வந்து கேட்டு நம்ம வந்து திருந்தி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஸ்ட்ரிக்டாக முடிவு எடுத்துட்டேன். எப்போ எனக்குன்னு ஒரு நாலஞ்சு ரூல்ஸாவது போட்டுக்குவேன். யாருக்குமே ட்ரெஸ்ஸை வாங்காமல் நான் வந்து காசு வாங்காமல் ட்ரெஸ் வந்து கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா லெஸ் பண்ணுறது அப்படிங்கிறதும் அந்த பழக்கமும் வந்து வச்சுக்கிறதே கிடையாது. எல்லாத்துக்குமே நான் கரெக்டாக தான் ரேட் போட்டிருக்கேன். இவ்வளோ தான் ரேட்டு, இதுலேருந்து லெஸ் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிறத வந்து நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவேன். வேணும் அப்படின்னா எது எதுக்கு எவ்வளோ ரேட் அப்படின்னுங்கிறதையும் வந்து சொல்லிடுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் தைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இவ்வளோ ரேட் ஆகுது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிடுவேன். ஏன்னா வந்து நம்ம தைச்சி முடிச்சதுக்கப்புறம் வந்து சொன்னோம் அப்படின்னா இவ்வளோ வருமா, நீங்கள் இவ்வளோ வரும்னு சொல்லவே இல்லை, இப்படின்னு தெரிஞ்சிருந்தால் நான் கொடுத்துருக்கவே மாட்டேன், நான் கம்மியாக தான் நினச்சேன் அப்படின்லாம் வந்து சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஒரு ஒர்க்கு வந்து கொடுக்குறாங்க நம்மக்கிட்ட, நெக்கோட ஷேப் மாற்ற சொல்லி சொல்கிறாங்க, எக்ஸ்ட்ராவாக நாட் வைக்க சொல்லி சொல்கிறாங்க, கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்கிறாங்க. இது எல்லாமே பண்ணி நம்ம வந்து அதே ப்ரைஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து முடியாது. ஒரு கஸ்டமர்கிட்ட நான் வந்து கேட்டது இது மட்டும்தான். இப்போ உங்களுக்கு ரவு ரவுண்டு கழுத்தாக இருந்தால் பரவாயில்லை, ரவுண்டு கழுத்துக்கும் நான் இப்போ வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிற இந்த நெக்கோட டிசைனுக்கும் ஒரே டைமிங் தான் ஆகுங்களா சொல்லுங்கள். இதுக்கு நான் கேன்வாஸ் கொடுத்து தைச்சிருக்கேன். உள்ளே வந்து சாதா ப்ளவுஸ், அதுவும் வந்து என்னோடய பார்த்ததுலேயே ரொம்ப வந்து ஒரு கஸ்டமர் அப்படின்னா அவங்க மட்டும்தான். சாதா ப்ளவுஸில் நம்ம வந்து என்ன மாதிரி டிசைன் பண்ண முடியும் சொல்லுங்கள். சரி, கஸ்டமர் கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக சாதா ப்ளவுஸில் அவங்களுக்கு கேன்வாஸ் கொடுத்து நான் நெக்குக்கு கொடுத்து நான் வந்து நெக்கோட நெக் பேட்டர்ன் கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கிறப்ப நமக்கு எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் ஆகுமா ஆகாதா? எக்ஸ்ட்ராவாக நான் ஒன்றும் ரொம்ப அதிகமாகவும் அவங்கள்ட்ட வந்து கேட்கவே கிடையாது. ஒரு முப்பதே முப்பது ரூபா தான் அதிகமாக போட்டிருந்தேன். நூற்றி இருபது ரூபா சாதா ப்ளவுஸ்க்கு வாங்குகிறேன், எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா தான் வந்து அதோட சேர்த்தி போட்டிருந்தேன். அதுக்கு நான் வந்து நாட்டுக்கு தனியாக வந்து இருபது ரூபா வந்து வாங்குறது தான். அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி உள்ளார எல்லாம் எம்மிங் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து தையல் வந்து போட முடியாது, ஏன்னா அது சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அந்த நெக்கை வச்சு தைச்சி அந்த கேன்வாஸ் கொடுத்தது வந்து தையல் போட்டோம்னா அப்படியே தெரியும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஃபுல்லாக எம்மிங் பண்ணி அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கு எக்ஸ்ட்ராவாக கேட்டது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தேர்ட்டி ருபீஸ் தான் நாட்டோட சேர்த்தி. அதுக்கே வந்து இதுக்கு எதுக்கு இப்படி கேட்குறீங்க, என்ன கேன்வாஸ் வச்சு தைக்கிறதுக்கெல்லாம் காசு கேட்குறீங்க, இங்கெல்லாம் கொடுப்பேன், அவங்க வந்து கேன்வாஸ் வச்சு தைக்கிறதுக்கெல்லாம் வந்து காசு கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து அது ரொம்ப சிரமமாக ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சிரமம்னு கிடையாது, கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களோட கஷ் அவங்களோட ட்ரெஸ் வந்து அதுக்கப்புறமும் என்கிட்ட வந்து நிறையா இருந்தது. ஒன்றுமே பண்ணல, அதை அப்படியே நான் வந்து ரிட்டன் வந்து திருப்பி கொடுத்துட்டேன். இல்லைங்க எனக்கு தெ தைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் வேறு யார்கிட்டையாவது கொடுத்து நீங்கள் தைச்சிக்கோங்க. அதை கூட நான் வந்து சொல்லலை, எனக்கு தைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதே மாதிரி தான் இன்னும் சில கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சுடிதார் செட்டு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அமௌண்ட்டு கேட்டதுக்கு அவங்க வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி ஜிபே பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து டூ ஃபிஃப்டி தான் கொடுத்துருந்தாங்க. இன்னும் பேலன்ஸ் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தது. சரி இந்த துணியை வாங்கும்போது தரேன் அப்படின்னு கூட அவங்க வந்து சொல்லலை. அதை வந்து கேட்டதுக்கு எதுக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு தராமலா போயிடுவோம், நீங்கள் தானே நாளைக்கு தரேன்னு சொன்னீங்க, ஜிபே பண்ணுறேன்னு சொன்னீங்க, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னால் என் துணி தான் உங்கள்கிட்ட இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப மூஞ்ச கட்டுற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எதுவுமே பண்ண கிடையாது. க அவங்கள்ட்ட அந்த கஸ்டமரோட அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு சாரீஸ் வந்து என்கிட்ட இருந்தது. அவங்களோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே கொண்டு போய் இந்தாங்க உங்களோட ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி நான் வந்து கொடுத்துட்டேன். எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் தைச்சதுக்கு உண்டான காசு தான் நான் கேட்டேன். ஆனால் அதுக்கே வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ கோவம் வருது. நான் வந்து தைச்சும் கொடுத்து டோர் ஸ்டெப் ஆர்டர் அண்ட் டெலிவரியில் வீட்டுக்கே போய் வாங்கிட்டு வந்துட்டு வீட்லேயே கொண்டு போய் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அவங்கள்ட்ட காசுக்கும் நான் வந்து அலையணும் அப்படிங்கிறப்ப அது வந்து ரொம்ப ரொம்ப பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு சிரமம். எப்படி சொல்கிறது, ரொம்ப மன உளைச்சல் அந்த மாதிரி தான் வந்து சொல்லி சொல்லணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம வந்து இனிமேல் யாருக்குமே பாவம் பார்க்கக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி அவங்களே வந்து கா காசு கொடுத்தா நம்ம வந்து ட்ரெஸ் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டேன். நானும் சரி எங்கள் வீட்டுக்காரரும் சரி. மெயினாக பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து என்கிட்ட வந்து அதை தான் வந்து சொல்லுவார், நீ யாராக இருந்தாலும் சரி அதே மாதிரி கஸ்டமருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை கொடுத்து பாருங்கள், ரெண்டு தடவை கொடுத்து பாருங்கள், செட் ஆனால் ஸ்டிச் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா வந்து விட்டுருங்க. ஏன்னா எல்லோரும் தைக்கிறதும் வந்து எல்லாத்துக்கும் வந்து செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து செட் ஆகாது. ஒரு சிலருக்கு ஒரு சிலரோட கட்டிங் மெத்தட் வந்து செட் ஆகும். அதுக்காக நம்ம அவங்கள வந்து கம்பல் பண்ணவும் முடியாது. அது நானாக இருந்தாலும் சரி, நான் வந்து எனக்கு செட் ஆனால் மட்டும்தான் வந்து தைப்பேன். ஆனால் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து வேறு பக்கமும் கொடுக்கவும் மாட்டாங்க. நம்மக்கிட்டேயே வந்து கொடுத்துட்டு மிஸ்டேக் ஆயிடுச்சா அப்படின்னா நீங்கள் அப்படி தைச்சிட்டிங்க இப்படி தைச்சிட்டிங்க அந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நாளாக நாளாக இல்லைங்க எனக்கு வேலை நிறையா இருக்குது முடியாது அப்படின்னு சொல்லி நானே அவங்கள வந்து வேணான்னு சொல்லி விட்டுறது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நான் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நிறைய கஸ்டமர்ஸு ஆர்டர் வாங்கிட்டு எனக்கு வந்து அவங்க பண்ணுனதை பிடிக்கல, அமௌண்ட்டு கேட்டதுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸையும் வந்து நான் ரிட்டன் திருப்பி கொடுத்துருக்குறேன். எவ்வளோ தான் நம்மளும் வந்து பொறுமையாக போக முடியும். அது என்னமோ தெரியல, ரொம் ஆயிரம் ரெண்டாயிரம்னு போட்டு துணி கடையில் வந்து காசு அவ்வளோ காசு போட்டு வாங்கிட்டு வருவாங்க. அப்போல்லாம் வந்து அவங்களுக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. நம்ம வந்து தைச்சதுக்கு மட்டும்தான் வந்து கூலி கேட்குறோம். அதுக்கே வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ இதாக தெரியுது. இன்னொரு கஸ்டமர் டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு கஸ்டமர் புது கஸ்டமர் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அர்ஜென்ட்டாக ப்ளவுஸ் வேணும்னு சொன்னாங்க. நானும் வந்து எல்லாத்துக்குமே சொல்லிட்டேன். இரநூத்தி நாற்பது ரூபாய் லைனிங் ப்ளவுஸுங்க. லைனிங் வந்து நீங்கள் ஃபோ ஒரு மீட்ரு தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கு வந்து ஐம்பது ரூபாய் ஆகுது. புடவை ஓரடிக்கிறதுக்கு முப்பது ரூபா வந்து வாங்குகிறேன். அப்போ வந்து இருபது ரூபா தான் வாங்கிட்டு இருந்தேன். இருபது ரூபா வாங்குகிறேன். நாட்டு வைக்கணும் அப்படின்னா இருபது ரூபா வந்து வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொன்னதுக்கப்புறமேலு அவங்க வந்து நீங்கள் நான் கூட நீங்கள் வந்து லைனிங் போட்டு தான் இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தைக்கிறீங்களோ அப்படின்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. என் லைனிங் போட்டு யாருங்க இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தைக்கிறா? அதுக்கு முன்னாடியே நான் உங்கள்கிட்ட ரேட் எல்லாமே சொல்லிட்டேன். சரிங்க, நீங்கள் இன்னும் வந்து நூறுரூபா வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, அப்படியா, நானே தைக்கிறேன் தான், ஆனால் வந்து எனக்கு வந்து இந்த கடையை பார்த்துக்கிட்டு தைக்கிறதுக்கு வந்து நேரம் இருக்கிறதில்ல, அதனால தான் நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன், அது நமக்கு வந்து தேவையே இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி என்ன பாப்பா பண்ணுற, வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி நீங்கள் கொண்டு போய் அவங்கள்ட்ட ட்ரெஸ்ஸை கொடுத்துருங்க, அமௌண்ட்டும் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. அவங்கள்ட்ட வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸை கொடுத்துருங்க, அவங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். நமக்கு கட்டுப்படி ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு சில கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைலர்ஸ் எல்லாமே சரி போ அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கலாம், கம்மி பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து தைப்பாங்க. அந்த மாதிரியும் தயவு செஞ்சு இருக்காதிங்க. உங்களுக்குன்னு வந்து ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ரேட்டில் நீங்கள் வந்து கரெக்டாக இருங்க. யாருக்காகவும் வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்காதீங்க. உங்களோட வே ரேட்டுக்கு அவங்களுக்கு விருப்பப்பட்டு அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து கொடுக்கட்டும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நான் கஸ்டமர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பொறுக்கிக்கோங்க. நல்ல நல்ல கஸ்டமர்ஸாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு யார் வந்து செட் ஆகுறாங்களோ அந்த மாதிரி மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து நமக்கு வந்து நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நமக்கு வந்து சரியாக கா வாங்கிட்டு காசு தராதவங்களும் இருப்பாங்க, காசு தரவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப நம்ம வந்து ஒரு தொழில் செய்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து சில கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக் அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறதுனால எல்லா கஸ்டமர்ஸும் நம்ம வந்து ஒரே மாதிரி தான் நினைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த தொழில் மேலே இருக்கிற ஆசையே வந்து போயிடும். மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எதுக்காக ஒரு தொழில் செய்கிறோம், நமக்கு ஒரு இன்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம வந்து ஒரு தொழிலே வந்து செய்கிறோம். ஆனால் அந்த காசே நமக்கு கைக்கு வந்து சரியாக வரலைன்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த தொழில் செஞ்சு என்ன பிரயோஜனம்? இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் மூணு ப்ளவுஸுமே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது அந்த ப்ளவுஸ் கலரில் என்ன நூல் வருதோ அதை வந்து அப்படியே போட்டு நான் புடவையும் வந்து ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு ஓரமும் அடிச்சிட்டேன். இப்போ டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒம்பது ஐம்பது ஆகுது. அதுக்கப்புறம் வந்து மீதியெல்லாம் நாளைக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சிட்டேன். எனக்கு இந்த வீடியோ உங்களோட பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.